நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். நான் உங்கள் கோப்பெருந்தேவி. உலகின் முதல்வனாகிய எல்லாம் வல்ல இறைவனையும் மனத்தின் கண் குற்றமற்றவனாக இருப்பவனே அறம் காண்பான் என்ற பேருண்மையை இவ்வுலகிற்கு உரக்க கூறிய தெய்வப்புலவன் வள்ளுவனையும் வாழ்த்தி வணங்கி செவ்வாயின் வாயில் என்ற தலைப்பிலான இந்த வலையொலி தளத்தின் மூலம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமைகளில் சந்திக்க வருகிறேன் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அமங்கல நாளாக பலராலும் பழிக்கப்பட்டு ஒதுக்கப்படுகிறது. ஜோதி வழியில் வள்ளலார் என்ற தலைப்பிலான ஒரு புத்தகத்தை சமீபத்தில் வாசித்து கொண்டிருந்த போது அதில் காணப்படுகின்ற குறிப்பினை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாளில் பல மணி நேரங்கள் கெட்ட நேரங்களாக இருக்கிறது. ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி போன்றவற்றை கணக்கிட்டால் ஒரு சந்திர ஆண்டில் 280 நாட்கள் கெட்ட நாட்களாகி இருக்கின்றன. இது தவிர வார சூலை நாட்கள் வேறு. அப்படியென்றால் நல்ல நாட்கள் தான் ஏது? இந்த பழக்கங்கள் எல்லாம் நம்மை அடிமைகளாகவும் சோம்பேறிகளாகவும் கோழைகளாகவும் அல்லவா மாற்றிவிடுகின்றன. சற்றே சிந்தித்து பாருங்கள். ஆனால் இந்த கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு திருநாவுக்கரசர் ஒரு வரியில் முற்றுப்புள்ளி வைக்கிறார். நல்லவர்க்கில்லை நாளும் கோளும். ஆம், நல்ல மனிதர்கள் நல்லவற்றை செய்ய நினைக்கும் போது அவர்கள் நாளையும் கோளையும் கணக்கிட்டு கொண்டு சோம்பேறியாக இருப்பதில்லை. காலத்திற்கும் நேரத்திற்கும் அடிமைகளாக இருப்பதில்லை. அவர்களுக்கு ஒரே நோக்கம் நல்லவற்றை மற்றவர்களுக்கு செய்து அவர்களையும் உயர்த்த வேண்டும் என்பதாகவே இருக்கும். அதன் அடிப்படையில்தான் செவ்வாயின் வாயில் என்ற தலைப்பில் இந்த செவ்வாய்க்கிழமையில் திறந்திருக்கின்ற இந்த வாயிலானது நல்லவற்றை தர வேண்டும், நல்லவற்றை மக்களுக்கு காண்பிக்க வேண்டும், அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது. அதே போல இந்த வலையொலித்தளம் தோன்றியதன் நோக்கத்தையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விவசாயி ஒருவர் இருந்தார். ஒவ்வொரு ஆண்டும் நல்ல விளைச்சலுக்காகவும் அதிகமான விளைச்சலுக்காகவும் ஜனாதிபதியின் விருதை பெற்றுக்கொண்டிருந்தார். இது எப்படி சாத்தியமாகும் என்று அறிய விரும்பிய பத்திரிகையாளர்கள் அந்த விவசாயியை சென்று சந்தித்தார்கள். அவரிடம் இப்படி கேள்வி எழுப்பினார்கள். ஐயா, ஒவ்வொரு ஆண்டும் நீங்களே ஜனாதிபதி விருதை பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களே, எப்படி உங்களால் முடிகிறது என்று கேட்டபோது அந்த விவசாயி அழகாக ஒரு பதில் சொன்னார். நான் என்னுடைய விளைநிலத்திற்கு எப்படி தரமான விதைகளை வாங்குகின்றேனோ, தரமான விதைகளை விதைக்கின்றேனோ, அதே போல என்னுடைய சுற்று வட்டாரங்களில் இருக்கின்ற அத்தனை விவசாயிகளுக்கும் நல்ல தரமான விதைகளை அன்பளிப்பாக கொடுப்பேன். அது எதற்காக என்றால் அவர்களும் நல்ல விளைச்சலை பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அந்த விளைச்சலை தின்ன வருகின்ற பறவைகள் அதை தின்றுவிட்டு எச்சமாக இடும்போது நல்ல விதைகளையே எச்சமாக இடும். அப்பொழுது எந்த விளைநிலத்திலும் களைகள் தோன்றுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி என்றால் களைகளே இல்லாத இடத்தில் முளைக்கின்ற விதைகள் நல்ல விதைகளாகவும் தரமானதாகவும் அருமையான விளைச்சலை தரக்கூடியதாகவும் இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். அதை நான் ஆண்டாண்டு காலமாக செய்து கொண்டு இருக்கின்றேன். அதனால் ஆண்டாண்டு காலமாக நானே ஜனாதிபதி விருதையும் பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று அழகாக எடுத்துரைத்தார். ஆம் அன்பர்களே, நாம் நல்லவற்றை மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணும்போது பிறரும் நல்லவற்றை அனுபவிக்க எண்ணுவார்கள் என்பதையும் நம் உள்ளத்திற்குள் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நம்மளுடைய எண்ணங்கள் நல்லதாக இருந்து அந்த நல்லவற்றை பிறருக்கும் எடுத்துரைத்து அந்த நல்லவற்றின் மூலம் பல நன்மைகளை உருவாக்குவோம் என்றால் அதைவிட உலகத்தில் சிறந்த முயற்சி என்பது வேறு ஒன்றுமே இல்லை. அந்த நோக்கத்தில்தான் நான் அறிந்த நல்லவற்றை, நான் அனுபவித்த நல்லவற்றை, நான் கண்ட நல்லவற்றை பலவித காரணங்களோடும் எடுத்துக்காட்டுகளோடும் ஒப்பிட்டு ஆய்ந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்தளிக்க விரும்புகிறேன். நீங்களும் உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய அனுபவங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வலையொலி தளத்தை சென்று காணுங்கள், ஆய்ந்தறியுங்கள், பகிருங்கள். அனைவரும் நலமானதையே காண்போம். நன்றி.